வணக்கம். தைப்பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக Siv Aram என்பவர் வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க அன்பர்களுக்கு அனுப்புன ஒரு வாழ்த்து கடிதத்தை இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம்.
பார்த்தா இது ஒரு சாதாரண பண்டிகை வாழ்த்து மாதிரி தான் தெரியும். ஆனா இதுக்குள்ள ஒரு தனி மனுஷனோட ஆன்மீக வளர்ச்சி எப்படி ஒரு சமூகத்தையே மாத்த முடியுங்கிற ஒரு பெரிய தத்துவம் இருக்கு.
கண்டிப்பா. இது வெறும் வாழ்த்து மடல் இல்ல. சொல்லப்போனா இது ஒரு தனி நபருக்கான ஆன்மீக வளர்ச்சி வரைபடம்னே சொல்லலாம்.
ஆமா, இதுல Vallalar யாரு, தைப்பூசத்தோட உண்மையான அர்த்தம் என்னன்னு பல விஷயங்களை அலச போறோம். வாங்க உள்ள போலாம்.
நிச்சயமா. இதுல வந்து வள்ளலாரோட வாழ்க்கை எப்படி நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கு, அப்புறம் உலகளாவிய கருணைங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள எவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்குன்னு பல முக்கியமான முடிச்சுகளை அவிழ்க்க போறோம்.
சரி, அப்போ இந்த உரையாடலை சிவராமோட ஒரு வரியிலிருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
அவர் சொல்றாரு, கடவுளோட விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காகவே வாழ்ந்த அருட்பிரகாச வள்ளலாரோட வழியில உங்க வாழ்க்கையை அமைக்க முயற்சி செய்யும்போது வாழ்க்கை எவ்வளோ தெய்வீகமானது, எவ்வளோ சந்தோஷமானதுன்னு நீங்களே பாப்பீங்க. இந்த கடிதத்தின்படி Vallalar எப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியா நமக்கு முன்னாடி நிக்கிறார்?
இதுதான் இதுதான் இந்த கடிதத்தோட அஸ்திவாரமே. Vallalar வந்து கடவுளோட சித்தத்தை நிறைவேத்துறதுக்காக மட்டுமே வாழ்ந்தவர். அது ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது, இந்த பிரபஞ்சத்தையே தாங்கி புடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு தெய்வீக பேரறிவு இருக்கு இல்லையா, அதோட அளவிட முடியாத பிரகாசத்தை Vallalar தன்னுள் உணர்ந்தார்.
ம்.
இது வெறும் வெளிச்சம் இல்ல, இது ஒரு பிரக்ஞையோட ஒளி.
ஓஹோ, அதாவது இந்த முழு பிரபஞ்சத்தையும் இயக்குற அந்த சக்தியோட பிரகாசத்தையே தனக்குள்ள வச்சிருந்தாருன்னு சொல்றீங்க.
அப்படி ஒரு சக்தி உள்ள ஒருத்தர். கற்பனை பண்ணவே மலப்பா இருக்கு. இங்குதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. அவ்ளோ பெரிய ஒரு பிரபஞ்ச சக்திய தன்னுள் உணர்ந்தும் அவர் ரொம்ப பணிவாவும் எளிமையாவும் சாதாரண மனுஷங்க கூட பழகுனார்.
அப்படியா?
ஆமா, ஒரு பக்கம் பிரபஞ்ச சக்தி, மறுபக்கம் ஒரு குழந்தை மாதிரி பணிவு. அது மட்டும் இல்ல, அவர் சந்திச்ச ஒவ்வொரு உயிரிடமும் எல்லையில்லாத கருணைய காட்டினார். அதனாலதான் இந்த கடிதம் அவரை தெய்வீக குருன்னு ரொம்ப மரியாதையோட சொல்லுது.
அப்போ இது அவரை பத்தி மட்டும் பேசல, நம்மள பத்தியும் பேசுது. நாமளும் நம்ம வாழ்க்கைய கடவுளோட சித்தத்தோட இணைச்சு அன்பு, ஒளி, கருணை, அமைதியோட தூதுவர்களா மாற முடியும்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அவர் வெறும் உபதேசம் செய்யல, அவர் வாழ்ந்து காட்டினார். அவர் தனது உதாரணத்தின் மூலம் காட்டினார்னு ஒரு வரி வரும். அது ரொம்ப முக்கியம்.
புரியுது.
நாம சந்திக்கிற ஒவ்வொரு சின்ன சூழ்நிலையிலையும், ஒரு வாக்குவாதமா இருக்கலாம், இல்ல ஒரு கஷ்டமான முடிவா இருக்கலாம், அங்க நாம எப்படி தெய்வீகமா நடந்துக்க முடியும்னு முயற்சி பண்றதுதான் அவரை பின்பற்றதுக்கு அர்த்தம்.
சரி, வள்ளலாரின் கருணையை பத்தி பேசணும். இந்த கடிதத்தின்படி தைப்பூச திருநாளே அந்த உலகளாவிய கருணைய நமக்குள் உணர்வதற்கான ஒரு வாய்ப்புன்னு சொல்லப்படுது.
ஆமா, பொதுவா தைப்பூசம்னா நமக்கு வேற சில விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். ஆனா Vallalar வழிபாட்டுல இந்த நாளோட முக்கியத்துவம் எப்படி அந்த கருணையோட இணையுது?
அருமையான கேள்வி. இது வந்து வள்ளலாரோட உலகளாவிய பணியோட ஆன்மீக மையமான சத்தியஞான சபையோட நேரடியா தொடர்புல இருக்கு. இந்த தைப்பூச திருநாள் சத்தியஞான சபை நிறுவப்பட்டதோட நூத்தி ஐம்பத்தி நாலாவது ஆண்டு நிறைவை குறிக்குது.
ஓ, அப்போ இது ஒரு ஆண்டு விழா கொண்டாட்டம்.
ஆமா, ஆனா அது மட்டும் இல்ல, அதை விட ஆழமான ஒரு நோக்கம் இருக்கு. கடிதத்துல சொல்ற மாதிரி நமக்குள் உலகளாவிய கருணை பிறப்பதை உணர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. எனக்கு இந்த கருணை பிறப்பதுங்கிற வார்த்தை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நான் கருணைய ஒரு செயலாகவோ இல்ல ஒரு உணர்வாகவோ தான் நினைச்சேன். ஆனா பிறப்புன்னு சொல்லும்போது அது தானாக நிகழும் ஒரு விஷயம் போல தோணுது.
மிக சரியா புடிச்சீங்க. இங்க பிறப்புங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். கருணைங்கிறது நாம மத்தவங்கள பார்த்து கத்துக்கிற ஒரு குணம் மட்டும் இல்ல, அது ஏற்கனவே நமக்குள்ள உறங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு சக்தி.
ம்.
அத நாம ஒரு குழந்தைய பிரசவிக்கிறது போல வெளிக்கொண்டு வரணும். அது தானா நடக்கிற ஒரு நிகழ்வு. அதுக்கு நாம செய்ய வேண்டியது வள்ளலாரோட குணங்களான பணிவு, மன்னிப்பு, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு, இதையெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில கொண்டு வர்றதுதான்.
ம். அப்போ கொண்டாட்டம் ரெண்டு வகைப்படுது. ஒன்னு வெளியில குடும்பத்தோட நண்பர்களோட சேர்ந்திருக்கிறது.
ஆமா.
இன்னொன்னு உள்ளுக்குள்ள இந்த கருணைய பிறக்க வைக்கிற அகமாற்றம். ஆனா பல சமயம் கொண்டாட்டம் சடங்கு ஆகிடுது.
உருவியா இருக்கணுங்கிறது தான் செய்தி. இது வெறும் சடங்கில்ல, ஒரு உள்முக பயணம்.
இது நேரா நம்மள ஆன்மீக பயிற்சிகளுக்கு கூட்டிட்டு போகுது. இந்த கடிதத்துல தியானம், தன்னலமற்ற சேவை மாதிரி சில பயிற்சிகளும் சொல்லப்பட்டிருக்கு.
ம் ஆமா.
இதுல என்னோட மனசு தொட்ட ஒரு வரி, இறைவனோட நாம இருக்கிற ஒவ்வொரு நொடியும், நம்ம மனசுல வர்ற ஒவ்வொரு தூய்மையான எண்ணமும், நாம செய்யற ஒவ்வொரு சுயநலமில்லாத செயலும் இந்த உலகத்துக்கு குணப்படுத்துற நல்லிணக்கத்தை உருவாக்குற அலைகளை அனுப்புது.
ஆமா.
இது எவ்வளவு பெரிய விஷயம்! நான் இங்க தனியா செய்யற ஒரு சின்ன விஷயம் உலகத்துல எங்கேயோ ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதே ஒரு பெரிய சக்தி கொடுக்குது.
இதுதான் Vallalar தத்துவத்தோட மையமே. நம்மளோட தனிப்பட்ட ஆன்மீக மாற்றம் நமக்காக மட்டும் இல்ல, அது ஒரு கல்ல தண்ணில போட்டா அலை உருவாகி பரவுற மாதிரி நம்மளோட ஒவ்வொரு நல்ல எண்ணமும் இந்த பிரபஞ்சத்துல பரவுது.
இத அடையறதுக்கு என்ன வழிகள் சொல்லப்பட்டிருக்கு?
ரெண்டாவது, அகவல் தியான ஆன்ம கருணையின் உள் அமைதியை அனுபவிக்கிறது.
ஒரு நிமிஷம், அகவல் தியான ஆன்ம கருணையின் உள்ளமைதின்னு சொன்னீங்க. கேட்கவே ரொம்ப கனமா இருக்கு. அகவல் தியானம்னா என்ன? அது Vallalar எழுதின அகவல் பாட்டுக்கும் அதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
நல்ல கேள்வி. ஆமா, இது Vallalar எழுதின அருட்பெருஞ்சோதி அகவல் பாடலோட தொடர்புடையதுதான். அகவல் தியானம்னா அந்த பாடலை வெறும் மந்திரம் மாதிரி உச்சரிக்கிறதில்ல, அதோட ஒவ்வொரு வரியோட அர்த்தத்தையும் உணர்ந்து அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற அமைதிக்குள்ள நம்ம மனசு செலுத்துறது.
ஓ.
அப்படி செய்யும்போது ஆன்ம கருணைன்னு சொல்ற, அதாவது நம்ம ஆன்மாவோட இயல்பான குணமான கருணை தானா வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த நிலையில கிடைக்கிற அமைதி தான் அது. சுருக்கமா சொன்னா, வார்த்தைகள் வழியா வார்த்தைகள் இல்லாத அமைதிக்கு போறது.
ஓகே.
இப்போ புரியுது. அப்புறம் தொடர்ச்சியான வழிபாடு பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அது சத்யஞான சபையில நடக்கிற செவன் திரை விலகுதல்ங்கிற ஒரு நிகழ்வோட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, அந்த நிகழ்வின் போது Vallalar சொன்னதா ஒரு மேற்கோளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது இந்த கடிதத்தோட உச்சக்கட்டம்னு கூட சொல்லலாம்.
என்ன அது?
Vallalar சொல்றாரு, நீங்க தொடர்ந்து இன்னும் இன்னும் தீவிரமா மரியாதை செலுத்தினா இதுக்கு முன்னாடி நீங்க அனுபவிச்சதே இல்லாத வகையில இன்னைக்கு கடவுள் அருட்பெரும் ஜோதியோட இருப்ப பாப்பீங்க, உணர்வீங்கன்னு.
ஆனா தொடர்ந்து தீவிரத்துடன் முயற்சி செஞ்சா பலன் கிடைக்கும்னு எல்லா ஆன்மீக பாதைகள்லயும் சொல்லப்படுறது தானே? இதுல என்ன ஸ்பெஷல்?
தீவிரம் நாளுக்கு நாள் அதிகமாகணும். ஆனா இதுல இருக்கிற தனித்துவம் அதோட விளைவுல தான் இருக்கு.
விளைவுலையா?
ஆமா, இதுக்கு முன்னாடி நீங்க அனுபவிச்சதே இல்லாத வகையிலன்னு சொல்றார் பாருங்க, அதுதான் முக்கியம். இது ஏதோ ஏற்கனவே இருக்கிற உணர்வை அதிகப்படுத்துறத பத்தி பேசல. இது ஒரு புது திறப்பு, ஒரு புது பரிமாணத்தை உணர்றது. நீ முயற்சி செஞ்சா நீ உணர்வாய்னு ஒரு உத்தரவாதம் கொடுக்கற மாதிரி இருக்கு.
இவ்ளோ உயர்ந்த ஆன்மீக விஷயங்களை பேசுற இதே கடிதம் Vallalar ஓட இன்னொரு முக்கியமான பணியான தர்மசாலையை ஆரம்பிச்சு பசிய போக்குறதையும் குறிப்பிடுது. இது எப்படி ஒன்னோட ஒண்ணு இணையுது? ஒரு பக்கம் அருட்பெருஞ்சோதி, இன்னொரு பக்கம் பசி, சோறு.
ம் இதுதான் இதுதான் Vallalar தத்துவத்தோட ஜீவனே. பல ஆன்மீக பாதைகள் இந்த உலகத்தை ஒரு மாயைன்னு ஒதுக்கி அதிலிருந்து தப்பிச்சு போக வழி சொல்லும். ஆனா Vallalar இந்த உலகத்தோட மிக கடுமையான யதார்த்தமான பசிய தன்னோட ஆன்மீகத்தோட மையத்துல வைக்கிறார்.
ம்.
ஆன்மீகம்ங்கிறது தப்பிச்சு ஓடுறதில்ல, அது இந்த உலகத்தோட கஷ்டங்கள்ல இறங்கி வேலை செய்யறதுன்னு அவர் ஆழமா உணர்த்தினாரு. தியானத்துல அருட்பெருஞ்சோதிய உணர்றது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் பசியோடு இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு வேளை சோறு போடுறது.
அப்போ ஒருத்தரோட பசிய போக்குறது தான் அருட்பெருஞ்சோதிக்கு செய்யற மிகப்பெரிய வழிபாடுன்னு சொல்றீங்க.
கரெக்ட். சத்திய ஞான சபை அறிவு பசிய போக்குதுன்னா தர்மசால வயிற்று பசிய போக்குது. ரெண்டு ஒண்ணுதான் அவரோட பார்வையில.
ஆஹா, இதிலிருந்து நீங்க எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, ஒரு பண்டிகை வாழ்த்த ஆரம்பிச்ச இந்த கடிதம் ஒரு முழுமையான வாழ்க்கை முறையை நமக்கு காட்டுது. இதுல சில முக்கியமான படிகள் இருக்கு. முதல்ல Vallalar மாதிரி ஒரு இலட்சியத்தை முன்னாடி வச்சுக்கிறது.
ஆமா. ரெண்டாவது, வெறும் சடங்குகள்ல கவனம் செலுத்தாம உலகளாவிய கருணைய நமக்குள்ள பிறக்க வைக்கிற உள் மாற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது.
மூணாவதா அதுக்கு தியானம், வழிபாடு, முக்கியமா பசியோட இருக்கிறவங்களுக்கு சேவை செய்யறது மாதிரி குத்தியா குத்தியான பயிற்சிகள்ல ஈடுபடுறது.
சுருக்கமா சொன்னா இது ஒரு செயல் திட்டம். இது உங்களை தைப்பூசத்தை கொண்டாடுங்கன்னு மட்டும் சொல்லல, உங்களை Vallalar மாதிரி மாறுங்கன்னு அழைக்குது. அமைதி மற்றும் கருணையின் தூதுவர்களா.
அந்த மனித குலத்தை உயர்த்துதல்ங்கிற கருத்து திரும்ப திரும்ப வருது. நான் செய்யற ஒரு சின்ன தியானம், நான் காட்டுற ஒரு சின்ன கருணை, அது என்னோட முடிஞ்சிடாம இந்த உலகத்துல ஒரு நல்ல அலையை உருவாக்குதுங்கிற நம்பிக்கை நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பெரிய அர்த்தத்தை கொடுக்குது இல்லையா?
ஆமா, உங்க மாற்றம் உலகத்துக்கான மாற்றம். இதுதான் இந்த கடிதத்தோட சாரம். நமது சொந்த ஆன்மீக மாற்றத்தின் சக்தியை நாம் ஒருபோதும் குறைத்து மதிப்பிட வேண்டாம்னு சிவராம் சொல்றது இதனாலதான்.
சரி, சிவராமோட இறுதி ஆசிர்வாதத்தோட இந்த உரையாடலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் சொல்றாரு, வள்ளலாரின் அன்பு உங்கள் இதயத்திலிருந்து பெருக்கெடுத்து ஓடி உங்கள் பாதையில் வருபவர்களுக்கு அமைதி, நல்லெண்ணம், அருள் மற்றும் மகிழ்ச்சியை பரப்பட்டும்.
இதை விட ஒரு அழகான வாழ்த்து இருக்க முடியாது. நிச்சயமா. நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியை மட்டும் விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
பிரபஞ்சத்தை தாங்கும் பிரக்ஞ மாதிரி ஒரு மிக உயர்ந்த ஆன்மீக கருத்தையும், பசிய போக்குறது மாதிரி ஒரு மிக அடிப்படையான மனித சேவையையும் எவ்வளோ அழகா இணைக்குதுன்னு பார்த்தோம். நீங்க நம்புற அல்லது பின்பற்ற எந்த ஒரு தத்துவத்திலேயோ வாழ்க்கை முறையிலயோ நீங்க அடைய நினைக்கிற மிக உயர்ந்த இலட்சியத்துக்கும் நீங்க தினமும் செய்யக்கூடிய ஒரு மிக எளிமையான கருணை செயலுக்கும் மத்தியில என்ன தொடர்பு இருக்குன்னு எப்ப நான் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?